Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். ஆமாங்க, நாம என்று இறக்க போறோம் தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த நாள் என்னால்னு தெரிஞ்சா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. நம்மளுடைய வாழ்வுல நாம வாழக்கூடிய வாழ்க்கை அன்புடன் பண்புடன் நேசத்துடன் வாழ்ந்துட்டு போவோம். நம்மளுடைய வாழ்நாட்கள் எவ்வளவு நாள் அப்படின்னு தெரியாது. இருக்கும் வரை அன்போடும் பண்போடும் வாழ்ந்துட்டு போவோம். இல்லாதப்ப நம்மளை பற்றி நிறைய பேர் பேசினாலும், இருக்கிறப்ப நம்மளை பற்றி யாராவது பேசுறாங்களாங்கிற ஒரு ஏக்கங்கள் நமக்குள்ள இருந்தாலும், நம்மளுடைய அன்பும் நம்மளுடைய பாசமும் நம்மளுடைய தேடலையும் நாம திருப்திகரமா தேடி நல்லபடியா வாழ்ந்துட்டு இந்த உலகை விட்டு போகணும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சிவக்குமார் அவர்களின் தந்தையார் அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம யாருக்கும் தெரியாது. ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த நிகழ்வுல இருக்க போகுது. அது மட்டும் இல்ல, அவருடைய இந்த ஒரு முயற்சியில அவர் நிறைய வெற்றிகளும் சாதனைகளும் புரிஞ்சிருக்காரு. அவர் இன்னும் இருந்திருந்தால் இந்த உலகிற்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பார் அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்று இல்லை. அவருடைய நினைவை இன்று நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம் நிகழ்ச்சிக்குள்ள. இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு இல்லை, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். ராக்கையா கவுண்டர் அவங்களுடைய துணைவியார் பழனியம்மாள் இருக்கீங்களா? ஹாய், வணக்கம். ராக்கையா கவுண்டர் அவங்களுடைய மனைவி துணைவியார் பழனியம்மாள் இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? ராக்கையா கவுண்டர் அவங்களுடைய மனைவி பழனியம்மாள் அவங்களுடைய ஆன்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களால் பேச முடியுமா? ராக்கையா கவுண்டர் பழனியம்மாள், உங்களால் பேச முடியுமா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்கு? ராக்கையா என்கின்ற உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு?
உங்களுடைய அன்பு குழந்தை, உங்களுடைய அன்பான குழந்தை, உங்களுடைய அன்பான மகன் அவங்களுடைய இந்த வாழ்க்கையில் அவங்க வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நிற்கிறாங்க. நீங்கள் இல்லை, உங்கள் மகனை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க? எந்த அளவுக்கு உங்களுடைய மகனை நீங்கள் வந்து பார்க்க முடியலைங்கிற உங்கள் ஏக்கம் உங்கள் ஆத்மாவுக்கு இருக்கா? உங்களுடைய ஆத்மாவுக்கு அந்த ஏக்கங்களும் வலிகளும் இருக்கா? உங்கள் ஆத்மாவிற்கு அந்த ஏக்கங்களும் வலிகளும் இருக்கிறதா? உங்களுடைய இறப்பு உங்களுடைய மகனின் எத்தனாவது வயதில் நிகழ்ந்தது? உங்களுடைய இறப்பு உங்கள் மகன் பிறந்ததுக்கு அப்புறம் எத்தனாவது வயதில் உங்களுடைய இறப்பு நிகழ்ந்தது? உங்களுடைய இறப்பை நீங்கள் முன்கூட்டியே கணித்ததா சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஜோதிடர் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இறப்பை நீங்கள் கணித்ததா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? உங்கள் இறப்பை நீங்கள் கணித்ததாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? உங்கள் மதிப்புக்குரிய ஐயா ராக்கையா அவர்கள் கணித்த அந்த விஷயம் நடந்ததா? உங்களுடைய இறப்பை நீங்களே கணித்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாட்கள் எப்படி இருந்தது? உங்களுக்கு அது பயமா இல்லையா? அந்த நிகழ்வு உங்கள் வாழ்வை துரத்தியதா? அந்த கவலைகள் உங்களை ஆட்கொண்டதா? எப்படி இருந்தீங்க? ஏன்னா சாகும் நாள் தெரிந்தால் வாழும் நாள் நரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் தெரிந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? நீங்கள் கணித்து உறுதியாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் உங்கள் மரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியமாச்சு? அது எப்படி உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சது, எதிர்கொள்ள முடிஞ்சது?
உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து 10 மாதங்கள் கழித்தால் உங்கள் உயிர் இருக்காது அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சொல்லியிருக்கீங்க. அதேபடியே உங்களுடைய இறப்பு, அதே மாதிரி உங்களுடைய இறப்பும் நடந்திருக்கு அப்படிங்கிறது அதிசயத்துக்குள்ள ஒரு விஷயமா இன்னைக்கு வரைக்கும் கருதப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை, அது எந்த அளவுக்கு சாத்தியம், இது உண்மையான விஷயமா, இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவ்வளோ சாத்தியங்களை கொடுக்குமா? அது எந்த அளவுக்கு சாத்தியம்? நீங்கள் மிகப்பெரிய ஜோதிடர், அதனால் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கிறோம். நீங்கள் இந்த ஒரு விஷயத்திற்கு பதிலளித்தால் உலக மக்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். இப்போ இருக்க காலகட்டங்களில் கடன் பிரச்சனையால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. கடன் பிரச்சனையால் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். என்ன பரிகாரங்கள் செய்தால் அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும் ஐயா? என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்தால் அவங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்தால் அவங்களுடைய கடன் பிரச்சனை தீரும்? நீங்கள் சொல்லுங்கள், எந்த மாதிரி செய்தால் அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும்? ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன? இந்த கடன் பிரச்சனை தீர ஜோதிடங்களில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன ஐயா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரலுக்காக. ஜோதிடத்தில் பரிகாரம் உண்டா இதற்கு? திருமணத்தடை நீங்குவதற்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் ஜோதிடத்தில் இருக்கு? இந்த ஒரு பரிகாரத்து மூலமா இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன? முக்கியமான பரிகாரம் என்ன? திருமணத்தடைகள் நீங்க என்ன செய்ய வேண்டும்? திருமண தடைகள் நீங்க எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? திருமண தடைகள் நீங்க எந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டும்?
குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் எந்த மாதிரி பரிகாரம் செய்ய வேண்டும்? குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு என்ன பரிகாரங்கள் இருக்கு? குழந்தை பாக்கியங்கள் வேண்டுபவர்களுக்கு என்ன பரிகாரங்கள் இருக்கு? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு நீங்க ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பேரன் பேத்தி, உங்கள் குடும்பம் எல்லாருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மகன் மருமகள் இப்படி வந்து நிறைய ஆசைகள் கனவுகள் உங்களுக்கு இருக்கும். அவங்க எல்லாருக்கும் எந்த மாதிரி விஷயத்தை நீங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? நன்றிகள் பல உறுத்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நல்ல விஷயங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் இந்த உலகிற்கு அரங்கேறட்டும். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். எல்லாரும் இந்த பூமியில செழிக்கட்டும். உங்கள் குடும்பம் தழைத்து வளரட்டும். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கட்டும். குலதெய்வமாக இருந்து குடும்பம் காக்கும் தலைவராக, தெய்வ திருத்தந்தையாக நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். உங்கள் ஜோதிடம் மீண்டும் உங்களுடைய கரெக்டான கணிப்பான உங்களுடைய ஜோதிடம் மீண்டும் இந்த பூமிக்கு தேவை. நல்ல விஷயங்கள் இந்த பூமிக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத இறைவன்கிட்ட பிரார்த்தனையா வச்சு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, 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 நன்றி.
என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே.